வணக்கம், நான் நந்தகுமாரி, இரண்டாம் BA Tamil. இன்றைய செய்தி: கேரள பள்ளிகளில் இனி சர்க்கரை பலகைகள், நீரிழிவு விழிப்புணர்வுக்கு அரசு அதிரடி நடவடிக்கை. கேரளாவில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பள்ளிகள் அனைத்திலும் நீரிழிவு நோய் பற்றி விழிப்புணர்வு பெறும் வகையில் வரும் 30ஆம் தேதிக்குள் சர்க்கரை பலகைகள் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள் இடையே டைப் 2 நீரிழிவு நோய் அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு இந்த முயற்சி எடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக உட்கொள்ளும் உணவுகள் மற்றும் அளவை பானங்களில் சர்க்கரை காட்சிப்படுத்தக்கூடிய பலகையில் கேன்டீன்கள், சமையல் சாப்பாடு அரங்குகள், வகுப்பறைகள் மற்றும் ஆடிட்டோரியங்கள் போன்ற முக்கிய இடங்களில் வைக்கப்படும் சர்க்கரை கட்டிகள் அல்லது டீஸ்பூன்கள் போன்ற தொடர்புடைய ஒப்பீடுகளை பயன்படுத்தி பிரபலமான சிற்றுண்டிகள் மற்றும் பானங்களில் எவ்வளவு சர்க்கரை உள்ளது என்பதையும் அதிக சர்க்கரை உட்கொள்ளலுடன் தொடர்புடைய நீண்டகால சுகாதார அபாயங்களையும் மாணவர்கள் புரிந்து கொள்ள உதவும் வகையில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. கேரளாவில் உள்ள பள்ளிகள் சர்க்கரை நுகர்வு குறித்த விழிப்புணர்வு வகுப்புகள், கருத்தரங்குகள் மற்றும் பட்டறைகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். சீரான உணவு முறைகள் மற்றும் சர்க்கரையுடன் தொடர்புடைய வாழ்க்கை முறை நோய்கள் போன்ற பிரச்சனைகளை பற்றி விவாதிக்க வேண்டும். கண்காணிப்பு மற்றும் ஆவணப்படுத்துதல் நோக்கங்களுக்காக இந்த நடவடிக்கைகளின் புகைப்படம் மற்றும் வீடியோ பதிவுகளை பராமரிக்கவும் பள்ளிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நன்றி.